கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, வீசியம் சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கல லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வந்து எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மாயா இதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எனக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், பஞ்சாயத்தில் கொண்டு போய் நிப்பாட்டிடுவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு அடுத்த நொடியே வந்து பஞ்சாயத்துக்கு வந்து கொண்டு வந்து நிப்பாட்டிடுறாங்க நம்ம கார்த்தியை. அவங்களுக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்கு போச்சு. என்னப்பா இப்படியெல்லாம் நடக்குது, நான் கண்டிப்பாக உனக்கு ஆதரவாக இருப்பேங்கிற மாதிரி மயில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அமைதியாக இருங்க, இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏன் என்ன ஆச்சு கார்த்தி, நான் சொன்னால் அதில் அர்த்தம் இருக்கும், இந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் வரக்கூடாது சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கார்த்தி என்ன சொன்னாலும் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து பேசுகிறாங்க, இந்த இதை விசாரிக்கிற யார் வரப்போகிறா தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அவர் வந்தாருன்னா எல்லாமே வந்து பாசிட்டிவாக தான் நடக்கும், உண்மை எதுங்கிற விஷயத்த வந்து அவர் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவார் அப்படின்னு சொன்னோன்னு வந்து சரி அவர் வரட்டும், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த ஐயா வந்து வராங்க அந்த இடத்துல. ஐயா எப்போதும் வந்து இந்த இதுக்கெல்லாம் நீங்கள் வெளியே வரவே மாட்டீங்க, ஆனால் நான் கூப்பிட்டேங்கிறதுக்காக வந்திருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷம், நியாயத்தை நீங்கள் தான் வந்து நிலை நாட்டணும் இன்னொரு வாட்டி அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம், உண்மையை வந்து சொல்லிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் நீங்களாக வந்து பொய் சொன்னீங்கன்னா நான் கண்டுபிடிச்சிருவேன், ஏன்னா எனக்கு இருக்கிற அனுபவம் அது மாதிரி. உண்மை சொல்கிறவனை பார்த்தாலே தெரியும், பொய் சொல்கிறவனை எனக்கு ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவேன், பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே நான் கண்டுபிடிச்சேன்னா உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை ஐயா, இது மாதிரி ஆயிடுச்சியா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து பொய்யா வந்து நடிக்குது, அழுவுது. ஒரு பக்கம் கார்த்திகிட்ட கேட்குறாங்க, என்னையா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, சந்திரகலா சொன்னாங்க, அவங்க சொன்னனால்தான் நான் வந்து போனேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துக்கு. என்ன சந்திரகலா, சந்திரகலாங்கிறது யார் இங்கே அப்படின்னு சொல்லும்போது உடனே நான் சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சி, உன்னோட பின்னாடி யார் இருக்கா முன்னாடி யார் இருக்கா இதெல்லாம் நான் கேட்டேன்னா சும்மா வந்து வரலாறுலாம் சொல்லிக்கிட்டு இருக்க, நீ பாத்தியா நீ போ சொன்னியா அதை மட்டும் சொல்லு, சும்மா சாமுண்டீஸ்வரிய தங்கச்சின்னா நான் உங்ககிட்ட வந்து நல்ல விதமாக வந்து பேசுவேன், நீ சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நான் நம்புவேனா அப்படின்னு சொல்லும்போது, என்ன இவர் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு, நான் அவரை போ சொல்லவே இல்லை, கார்த்திக் எனக்கும் ஆகவே ஆகாது, அதனால கார்த்தி வந்து பொய் சொல்கிறாப்புல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சபையில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் வந்து கார்த்தியை பற்றி எப்படி நினைக்கிறீங்க? சாமுண்டேஸ்வரி சொல்லு பார்ப்போம், உங்கள் வீட்டில் கார்த்தி வந்து இத்தனை நாள் வரைக்கும் எப்படி நடந்துகிட்டு இருந்தாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கேஷுவலாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தி வந்து ரொம்ப தங்கமான பையன், என் வீட்டில் மொத்தம் 5-6 பொண்ணுங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கிட்டையும் வந்து அன்பா பாசமாக தான் வந்து பேசுவாப்புல.
எங்களுக்கு கார்த்தி இருக்கிறது எங்களுக்கு பக்கபலமாக தான் இருக்குது. அப்படியா, உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் பொண்ணுங்க இருக்காங்க, அவங்க எல்லாரையும் பேச சொல்லு, உங்கள் பொண்ணுங்க எல்லாரையும் அப்படின்னு சொல்லும்போது ரேவதி வந்து கேட்குறாங்க, கார்த்திகிட்ட எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, அவர் இருந்தால் எங்கள் வீட்டுக்கே வந்து பாதுகாப்பாக தான் இருக்கும். இந்த பிரச்சனை வந்து வேறு எங்கேயோ சதி நடக்குது, கார்த்தியை வந்து வீட்டை விட்டு துரத்தணும் தான் இது மாதிரிலாம் வந்து நினைக்கிறாங்க. எங்ககிட்டையும் என் தங்கச்சிக்கிட்டேயும் சரி, அவங்க அன்பா பசுமாக தான் பேசுவாங்க தவிர வேறு எப்படியும் வந்து அவர் பார்த்தது கூட கிடையாது, அவர் தப்பான பார்வை கூட அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, வீட்டில் வந்து எல்லாரையும் வந்து நல்லவங்கிற மாதிரி தோற்றத்தை வந்து உண்டாக்கியிருக்கான் அப்படின்னு அவர் வந்து தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னப்பா இது மாதிரிலாம் ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கியா இத்தனை நாளாக, இப்போ தான் உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து வெளியில் வந்து தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, கார்த்தியெல்லாம் அப்படிப்பட்டவர் இல்லைங்கிற மாதிரி மயில் வாகனம் வந்து சொல்ல வராங்க. கார்த்தி வந்து அமைதியாக இருக்குன்னு சொன்னோன்னே அப்படியே அமைதியாக இருந்துடுறாங்க. தம்பி நீ ஏதோ சொல்ல வந்தியே, கார்த்தி மேலே எந்த தப்பும் இல்லைங்க, அவர் ரொம்ப தங்கமானவர், எனக்கு தெரிஞ்சு இந்த அம்மா தான் வந்து பொய் சொல்லணும். அப்படியாப்பா, நீ யார்? அவங்க வீட்டோட மூத்த மாப்பிள்ளை. சரி அப்படியா, சரி யாருக்கு என்ன முடிவு வந்து சொல்லலாம், என்னால் கண்டுபிடிக்க முடியலையே இந்த வாட்டி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. கார்த்தி எதுக்காக அந்த ரூமுக்கு வந்து போனேன்? சந்தர்களாக போக சொன்னாங்க, அதனால தான் நான் போனேன். என்னப்பா அது சொன்னதே சொல்கிற, நீ என்னம்மா சொல்கிற, எனக்குன்னு இனிமேட்டு யார் என்ன கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து திசை திருப்ப பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து பேசினோன்னே சிவனாண்டி ஒரு பாயிண்ட் வந்து பேசுகிறாங்க. அந்த வீடு பெரிய குடும்பம், அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு தான் அவங்க மாட்டுக்கு வந்து அமைதியாக வந்து நிற்கிறாங்க. இது மாதிரி கார்த்தியை காப்பாற்றணுன்னு, அதனால நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் முடிவெடுக்கணும். என்னையா நம்ம கொஞ்சங்கிற, நான் ஜாக்கிரதையாக முடிவெடுக்கணும், என்னோடய முடிவு என்றைக்குமே வந்து தப்பானதில்லை, நீ தேவையில்லாமல் வந்து உன்னோட திட்டத்தெல்லாம் என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அந்த ஐயா வந்து சூப்பராக வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. யாராவது ஒருத்தர் உண்மையை சொல்லாமல் என்னால் இந்த விஷயத்தில் உண்மையை கண்டுபிடிக்க முடியாது. இந்த பொண்ணு பொய் சொல்ல மாட்டான்னு நம்பிக்கை இருந்தாலும் பையன் வந்து இந்த விஷயத்தில் வந்து அவனும் பொய் சொல்ல மாட்டான் தான் நான் நம்புகிறேன். அப்படி இருக்கும்போது ஆதாரம் இல்லாமல் என்ன வந்து முடிவெடுக்கிறது ஒன்றும் புரியலையே, நான் சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாமுண்டீஸ்வரியோட ஹஸ்பண்ட் வந்து கார்த்திக் எதிராக வந்து மாறுறாங்க. அந்த பொண்ணு வந்து போச்சு, பின்னாடியே கார்த்தியும் போனான், இதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது மயில் வாகனம் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன மாமா கார்த்தி யாருன்னு நினச்சி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க தான் உங்கள் தங்கச்சி பையங்கிற மாதிரி சொல்ல வரப்ப கார்த்தி வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. சும்மானு இருங்க, சும்மா வந்து எனக்கு எதிராக வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு மாமாவெல்லாம் திட்டாதீங்க. என்ன கார்த்தி யார் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா இப்படியெல்லாம் அவர் சொல்லுவாரா, மாமா என்ன மாமா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போனா சாமுண்டேஸ்வரி உன் புருஷன் வந்து பார்த்துருக்காப்புல, மாமா பார்த்த விஷயத்தை மட்டும் வச்சு எப்படி மாமா முடிவு எடுப்பீங்க, அவங்க தான் வந்து கார்த்தியும் அந்த பொண்ணும் ஒரே ரூமில் இருந்தாங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கே. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் ஆதாரமாகலாம் பார்க்க முடியாது, அந்த ரூமில் என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் பார்த்தா மட்டும்தான் பேசணும்னு சொல்லி மயில் வாகனம் வந்து நெத்தி அடியாக வந்து அடிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சாமுண்டேஸ்வரி உன் புருஷன் வந்து பார்த்துருக்காப்புல, ஆதாரம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஆதாரத்தை நீ கேட்டிருந்தா என்ன முடிவு எடுத்திருப்ப அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் கார்த்தியை வந்து ஊரை விட்டு துரத்திருப்பேன், என் வீட்டை விட்டே துரத்திருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி இந்த விஷயத்துக்கு நீ என்னப்பா சொல்கிற? நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே, சந்திரகலா சொன்னனால தான் நான் அங்கே போனேன். பார்த்தீங்களா ஐயா, எங்கள் மாமாவே வந்து கார்த்திக் எதிராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவன் என் மேலே வந்து பழி போடுற மாதிரியே பேசுகிறாங்கிற மாதிரி நம்புற மாதிரியே வந்து சந்திரகலா பேசுனதுனால சாமுண்டேஸ்வரி சொன்ன மாதிரி கார்த்தி இனிமேட்டு அந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, நீ மரியாதையாக அந்த வீட்டை விட்டு ஓடிடு, இதுதான் என்னோட முடிவுங்கிற மாதிரி கார்த்தியை வந்து வீட்டை விட்டு துரத்துற மாதிரி சொல்லிடுறாங்க போல இருக்குது. கார்த்திகே வந்து தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நீங்கள் எல்லாம் தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொல்லி மயில் வாகனம் வந்து யோசிக்கலான் இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் அவரால் எதுவும் சொல்ல முடியல. இப்போ கார்த்தி வந்து வெளியில் இருக்காப்புல, நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருந்தாகணும், அதுக்காக தான் கார்த்தி வந்து அமைதியாக இருக்க சொன்னாப்லையா அப்படின்னு சொல்லி இனிமேல் தான் வந்து மயில் வாகனம் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்பாடா கார்த்தி எப்படியோ வீட்டை விட்டு துரத்தியாச்சு, இனிமேட்டு ரேவதிக்கும் மகேஷுக்கும் கல்யாணம் நடக்கிறத யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மாயா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.